நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு சூப்பரான ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. சிவராமன் மகேஷ் கிட்ட, எங்களுக்கு கல்யாணம் ஆன புதுசில் ஒரு 2 வருஷத்துக்கு குழந்தை இல்லாமல் இருந்தோம், அப்போதான் நாங்கள் முருகனை தத்தெடுத்தோம் அப்படின்னு சொல்ல, அதே ஆர்ஃபனேஜிலிருந்து தத்தெடுத்தேன்னு சொல்கிறீங்க, ஆனால் எனக்கு முருகனை பார்த்தா மாதிரி எந்த ஞாபகமும் இல்லையே அப்படின்னு சொல்ல, இல்லை அவன் ரொம்ப சின்ன பையனாக இருக்கும் போதே நாங்கள் தத்தெடுத்துட்டோம், நீங்கள் பார்த்துருக்க வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லிட்டு, முருகனோட உண்மையான பேர் வந்து வேற, நாங்கள் வச்ச பேர் தான் முருகன், ஆனால் அவனுக்கு வேற பேர் இருக்குன்னு சொல்லி அந்த பேரை சொன்னதுமே வந்துட்டு மகேஷ் அந்த பேரை கேட்டதுமே வந்து ஷாக் ஆகுறாரு. சிவராமன் அதை சொல்லிட்டு அங்கிருந்து போயிட உடனே மகேஷ் ரொம்ப நடுங்க ஆரம்பிக்கிறாரு. அந்த ஆர்ஃபனேஜில் நடந்த விஷயத்த நினைச்சு பார்க்குறாரு. அப்போ முருகன் வந்துட்டு மகேஷ் அப்படின்னு கூப்பிட்டதுமே மகேஷ் ஓடி போய் முருகன் கூட விளையாடுற மாதிரி அவருக்கு ஒரு சில விஷயங்கள் ஞாபகம் வருது. அதையே நினச்சி பார்த்து பார்த்து அப்படியே வந்து ரொம்ப பயந்து போறாரு. ரூம்குள்ளே போய் உட்காந்துக்கிறாரு. அப்படியே பயங்கரமாக வந்து வேர்த்து போகுது. அவரால் வந்து கச்சிஃபை கூட எடுக்க முடியல, அவ்வளோ நடுக்கத்தோட உட்காந்துட்டு இருக்க அப்போ கரெக்டாக அஞ்சலி அங்கே வராங்க. அதை பார்த்ததுமே என்ன இது, என்ன ஆச்சு, ஏன் இப்படி வேர்த்து போகுது அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் தொடச்சி விடுறாங்க. அப்போது மகேஷ் வந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. அப்போது மகேஷ் வந்துட்டு, அஞ்சலி நீ இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்க, ஆனால் நான் சொல்ல போகிற விஷயம் உனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அப்படியே வந்து அஞ்சலியை கூப்பிட்டு, நாளைக்கு ஒரு கிளைண்ட் மீட்டிங் இருக்கு, ரொம்ப முக்கியமான மீட்டிங், அதனால நாம் இப்போவே கிளம்பி ஆகணும் அப்படின்னு சொல்ல, அதுக்கு அஞ்சலி வந்துட்டு நாளைக்கு தானே, நாம் நாளைக்கு காலையில் சீக்கிரமாக கிளம்பி போயிடலாம், இப்போ இருக்கலாம் அப்படின்னு சொல்ல, மகேஷ் வந்துட்டு இல்லை இல்லை நாம் உடனே கிளம்பி ஆகணும் ப்ளீஸ் அப்படின்னு ரொம்ப கெஞ்சுறாங்க. உன்னை விட்டுட்டுலாம் போக முடியாது, என்னால் நீ இல்லாமல் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி கேட்க, அஞ்சலியும் வந்து எப்படியோ சரி நாம் இன்னைக்கே கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லி நான் போயிட்டு அம்மா அப்பா கிட்ட சொல்லிட்டு வந்துட்டேன் அப்படின்னு அஞ்சலி போயிடுறாங்க. அப்பாடா எப்படியோ இங்கிருந்து கிளம்ப போகிறோம் அப்படின்னு மகேஷ் ஒரு பக்கம் சந்தோஷப்பட்டாலும் அவருக்கு அந்த ஆர்ஃபனேஜில் நடந்தது மகேஷ்னு பேரை சொல்லி கூப்பிட்டதுமே இவர் ஓடி போய் அவர் கூட சேர்ந்து விளையாடினது அதை நினச்சி பார்த்து நினச்சி பார்த்து அப்படியே காதெல்லாம் மூடிக்கிட்டு அப்படியே பயந்து போய் நடுங்கி போய் உட்காந்துட்டு இருப்பாரு. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.